பெண்கள், கவனமாக இருங்கள். நான் இதற்கு முன்பு ஒருபோதும் அரசர் ஆடை அணியவில்லை. இது மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. சீக்கிரம்.
இல்ல, இது 20 ஆண்டுகள்.
இதை பாருங்கள். எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது. இது வெறித்தனமாக இருக்கிறது. நானே உண்மையான இனிப்பு ராணி. நீயும் என்ன இன்னும் தெரியுமா? இந்த அழகான உடையை நான் ஒருபோதும் நிறுத்தி சாப்பிட முடியாது.
நான் சொல்றது ஏன் முடியாது? பெண்களே, எனக்கு சுவையான கேக் ஒன்றை சமைக்கவும். ஆஹா, அதுதான்.
சவால்! நாம் அவசரமாக இருக்க வேண்டும். நான் ஒரு அசல் கேக் செய்வேன். சில கிரீம், சில அடுக்குகள். இத குறுக்காக என்னால் சாக்லேட் கிரீமை போட்டு மூடிடுவேன். எல்லோரும் இதை விரும்புகிறார்கள். மற்றும் கண்டிப்பாக பக்கங்களில் ஸ்பேடுலா மூலம் அதனை சமமாக்குகிறேன். ஆஹா, இந்த கிரீம் அற்புதமாக உள்ளது. தெரியுமா உங்களுக்கு? நான் ஒரு வித்தியாசமானதை செய்ய விரும்புகிறேன். என் கேக்கின் மேல் இப்படி ஒரு மலை இருக்கும். நான் அதுடன் என்ன செய்ய விரும்புகிறேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். நான் அதை நிறம் கருப்பு கிரீமால் மூடிப்பேன். உபரி மற்றும் பக்கங்களில் குக்கி துகள்களால் அலங்கரிப்பேன் மற்றும் சில பச்சை கிரீமால். அது அருமை. ஒரு ஆற்றிற்காக பச்சை காட்சி மற்றும் நீல கிரீம் இருக்கிறது. கருப்பு மேடையில் நிறைய ஆரஞ்சு கிரீம். இது எப்படி தெரிகிறது? ஆஹா, நம்மிடம் இன்னும் சில அலங்காரம் தேவை. சாப்பிடக்கூடிய மரங்கள் மற்றும் கற்கள். இறுதியாக ஒரு தினோசர். அந்த எரிமலை பாருங்கள். ஹோம், மோசமாக இல்லை. ஆனால் எனக்கு கனவு அதிகம். எனது எதிர்கால கேக்குக்கான அடிப்படை செய்யப்பட்டுள்ளது. நாம் அதை இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டியிருக்கின்றது. சில வேறுபட்ட அலங்காரங்களுடன் நான் இதை பெறுவேன்.
அது அற்புதமாக இருக்கும்.
இது முழு அமைப்பிற்கு கூடுதலை வழங்கும். அந்த கப் மெஷின் பாருங்கள். ஓ, நான் உடனடியாக வேறு எதையாவது சிந்திக்க வேண்டும். நான் இல்லையே கண்டிப்பாக தோல்வியடைவேன். ஹூம், நான் இனிப்பு மேகங்களை ஏன் உருவாக்க கூடாது? இது எளிது. நமக்கு மர்ஷ்மெல்லோஸ் மட்டுமே தேவை. ஆஹா, சில மாட்டு குச்சிகள்.
அழகான மேகங்களை பாருங்கள்.
மோசம் பழம். அதவை. ஆம், எனக்கு தெரியும். நான் ஒரு மேதை. நீங்கள் என்ன தெரிந்து கொள்கிறீர்களா? நாங்கள் அதில் நிற்கப் போவதில்லை.
எனக்கு சர்ப் தேவைப்படும்.
அவரின் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு நம்பிக்கை.
நான் நேரடியாக அவற்றை புதைத்து வைப்பேன்.
கேக் செய்.
நன்றி.
அது பெரிய.
சரி, நான் முடித்து விட்டேன்.
இது அபாரம். இது போன்ற கேக்கை இதுவரை பார்த்ததில்லை. நல்லா, இந்த பெரிய இளஞ்சிவப்பு அதிசயத்துடன் நான் தொடங்குவேன். முதலில் எனக்கு சுவையாடி ரப்பர் வேண்டும்.
வாவ், இது வேலை செய்கிறது. வேறு மாதிரி கூல்.
ஒரு நல்ல யோசனை. நான் கேக்கையும் சந்தைப்பல் குண்டானையும் ரசிக்க முடியும்.
எனக்கு தெரியாது.
நாம் ஒரு முயற்சி செய்திடுவோம். நீங்களா அவற்றை பார்த்தீங்க?
அது தவறு நிலைதானா?
இப்போது கேக்கை சாப்பிட நேரம்.
இப்போதைக்கு அதை விட்டுடுகிறேன்.
ஓ, இது மிக நல்ல இணைப்பு. அபாரம். ஆனால் நான் முழுமையாக இருக்க முடியாது. என்னை காத்திருக்கும் முழு எரிமலை ஒன்று இருக்கிறது. இந்த தாடைகள் என்ன பார்க்கலாம்? இது ஒரு விளையாட்டை போல இருக்கிறது. நான் ஒரு எரிமலை கூட ஆரம்பிக்க முடியும். இது ரொம்ப சுவாரஸ்யமான யோசனை.
ஏற்கனவே இல்லாமல் இருந்து.
நாம் இனிப்பான மழையையும் செய்ய முடியும். மறைமாம். சரி, கலை நிகழ்ச்சி முடிஞ்சது. வாங்க சுவைக்க கிஸ்டிச்சுடுவோம். என்னால் காத்திருக்க முடியவில்லை. எனக்கு இந்த கேக் பிடித்திருக்கிறது. இந்த யோசனை இது இன்னும் சிறந்தது. ஏமி, பாராட்டுக்கள். நான் ஓ ஒளி. இருக்கிறது. வாவ், இப்போது நமக்கு நிறைய இருக்கின்றன. மேலே ஒரு கப் கேக், பசியின் பெருக்கம்.
ஒரு அப்பளம் போல கேரி கேக் செய்யும் யோசனை உங்களுக்கு எப்படி படுகிறது?
நான் இது போல எதுவும் பார்த்ததே இல்லை.
முந்தைய போலவே நல்லா இருக்கு. நான் முடிச்சாச்சு. எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. ஆனால் அது என்ன ரொம்ப வித்தியாசம். நான் இத முதலில் செஞ்சு பார்க்கிறேன். அடுத்ததுக்கு போவோம். வாவ், இது ஒரு உண்மையான கேக். அது தெரிகிறதா? மிகவும் சுவையானது மற்றும் புத்திசாலித்தனமானது. சுவைப்பட்டேன்.
என்னை சென்றால் நான் வெற்றி பெறுவேன் என்று தெரிந்திருந்தது. நீங்களும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பீர்கள். அடுத்த முறை.
அப்படியா? மூன்றாவது சுற்று. நான் மீண்டும் அற்புதமான ஒன்றை உருவாக்குவேன். பல நிறங்களை கொண்ட கிரீம் கேக். அது அருமையானதாக இருக்க போகிறது. அவற்றின் அடுக்குகளை பாருங்கள். இப்போது ஸ்பேச்சுலாவை பயன்படுத்த நேரம் வந்துள்ளது. சரியாக இருக்கிறது. இப்போது சில்லறைகள் போடுவோம். ஹா, எனக்கு அவை மிகவும் பிடிக்கும். என் கேக் முழுவதும் சமமாக பரப்ப விரும்புகிறேன். எனவே நான் அதை ஸ்பிரிங்கில் மிதித்து போட்டுக் கொள்ளப் போகிறேன். இந்த கேக் உடைந்து போகக்கூடாதே என்பதே என் நம்பிக்கை. அதோ, இப்போது அதை மீண்டும் வைத்து விடுகிறேன். மேல் பகுதியை தொடர்வது. முதலில் நாம் கிரீம் பயன்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, இனிய ஜெல் மற்றும் சிரப்பும் சேர்க்க. நான் என்ன செய்கிறேன் என்று நீங்க ஊகித்தீர்களா? அதுதான், இது ஒரு லாலிபாப் கேக். சரி, நாங்கள் முடிஞ்சிட்டோம். ஆமாம், நான் முடிச்சிட்டேன்.
நீங்கள் ஏற்கனவே முடித்து விட்டீர்களா? நான் விரைவாக முடிக்க வேண்டும்.
நான் பிங்க் உலர்ந்த சாக்லேட்டை பயன்படுத்த போகிறேன். அதை முன்னரே தயார் செய்தது நல்லது. ஆமாம், அதுல நிறைய இருக்கு மற்றும் சிறிய குண்டுகள். சாக்லேட்டை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. மிகவும் அற்புதம். நீங்க நல்லா செய்கிறீங்க. எமாவின் கேக் வித்தியாசமா தெரியுது.
பரீட்சைக்கு முயல்வோம். இது உண்மை.
அது சுவைத்தால் மிகவும் நல்லதாக இருக்கிறது. கொஞ்சம் நல்லபடியாக முயற்சிப்போம். பிரச்சனை இல்ல, ஆனால் கொஞ்சம் சலிப்பாக இருக்கிறது. இந்த பெரிய லாலிபாப் நகர்ந்து விடுவோம். இதற்கு எனக்கு அதிக எதிர்பார்ப்பு இருக்கிறது. நம்ம இதை முயற்சி செய்கிறோம். அற்புதம். ஆனால் நிஜ லாலிபாப் போல அதை நொறுக்கினால் என்ன ஆகும்? வாஜ், இது வாழ்ந்தது. இது மிகவும் வலிமையானது. மிக்க நன்றி. இந்த லாலிபாப் கேக் இதில் வெற்றியாளராக தகுதியானது. எனவே நான் என் தேர்வை செய்துவிட்டேன்.
மாதானா அல்லதான்.
பார்க்கலாம், பார்க்கலாம், பார்க்கலாம்.
மூழ்கிய நிலையில் நான் ஒரு சிறப்பு முறை பயன்படுத்துகிறேன்.
இதுல
கேக்கின் மேல் கிரீமை பயன்படுத்துவது நவீனமானது.
நான் இத்திரும்பையான பூக்களை உருவாக்குகிறேன். அதை வெறும் இடம் முழுவதும் பரப்புவதில்லை. அதை அடுக்கு அடுக்காக செய்வது.
இது ஏற்கனவே அருமையாக தோன்றுகிறது.
நன்றாக இருக்கிறது. அடுத்தது எனக்கு ஒரு ஸ்லிம் வேண்டும்.
அவர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். நான் அதை பயன்படுத்தி கேக்கின் நடுவை பகுதியை வெட்டுவேன்.
இது என்னுடைய அடித்தளமாக இருக்கும்.
ஷேட்.
அன்புடன் விடை பெறுகிறேன்.
மாற்றம். இதை சாக்லேட்டால் மூட வேண்டும். அதிகம் இருக்கும். நல்லது. கண்டிப்பாக எனது தொழில்முறை சத்தம் சுவையாக இருக்கிறதே. மாற்றம். நீங்கள் இதை ஏன் என்று அறிவீர்களா? இது ஒரு சிறப்பு நீல ஸ்ப்ரே. பாருங்கள், இது அற்புதமானது. மேலும் இது இனிப்பாகவும் உள்ளது.
இப்போது பிளாக் மாஸ்டிக் குறித்து பார்ப்போம்.
இதிலிருந்து சில அலங்காரங்களை செய்வேன். இது மிகவும் ருசிகரமாக இருக்கும். எனவே இது செம். முதலில் நான் ஒரு பானை செய்வேன். இப்போது தொடர்கிறேன்.
ஒன்னிற்கே செல்கிறோம். இதுவும் வாவ், நம்ப முடியாதது.
அபாரமானது. மற்றும் முக்கியமாக இது சாப்பிடக்கூடியதும் உண்டு. நான் ஒரே வேகமாக ஒரு தன்னிகரற்ற வைராக்கியத்தை செய்தேன். அது என் கேக்கை அலங்கரிக்கப் போகிறது. என் கருத்தில் அது அதிசயமாகவும் தனித்துவமாகவும் உள்ளது. ஆஹா, பெரிய விஷயம். என் கேக்கை நான் நிறம் பூசப் போகிறேன், அதுவும் சாப்பிடக்கூடிய வண்ணங்களில். வாவ், என் உள்ளார்ந்த கலைஞன் செயல்பாட்டில் இருக்கிறான்.
அது நல்லா இருக்கே.
மாத்திரத்தில் உங்களுக்கு தெரியாமல் விட்டேன். இந்த தின்னக்கூடிய பெயிண்ட் இருள் இரவில் ஒளிர்கிறது. வாவ், இது எவ்வளவு அற்புதமாக உள்ளது பாருங்கள்.
சுவைகளில் அனைத்தையும் விட அதிகமாக இருக்கிறது.
ஆம், நான் அறிவேன். பாராட்டு தேவையில்லை. நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
வாவ், ரெண்டு கேக்கள் மிகவும் கூலாக இருக்கின்றன.
இதை பாருங்கள், அதில் அமிழ்ச்சியும் கூட உள்ளது. வாவ், நான் மிகவும் உற்சாகமாகிறேன். அதை முயற்சிப்போம். அது எவ்வளவு அழகோ, அதே நேரத்தில் சுவையாக இருக்கிறதா? அப்பப்பா, டிராகன் மிகவும் அழகானது. கேக்கிற்கு செல்லுங்கள். வேக வைத்த கேக் தான் சாதாரணமாகவே உள்ளது. நான் இதுவரை அவற்றை பார்த்ததே இல்லை. இந்த கேக் இருட்டில் ஒளிர்கிறது. அது மாயம். மேலும் இது சுவையாகவும் இருக்கிறது. இந்த தடவை நன்றி வேண்டும் ஏமா. ஹூரே, எனது யோசனை கிடில் சுவாரஸ்யமாக இருந்தது. ஆம், நான் அறிவேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதனால் இந்த தேநீர் மற்றும் சுவாரஸ்யமான சவால்கள் தவறாமல் உங்களால் காண முடியும். இது இன்னும் விறுவிறுப்பாக இருக்க போகிறது. ஆகவே எங்களுடன் இருந்து விடுங்கள்.